இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை வந்துட்டு தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பருங்க. நமக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் விருந்து கட்டியிருக்காரு வந்துட்டு டேரக்டர் தான் சொல்லணும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்துட்டு கார்த்திக் கூட வந்துட்டு ஒர்க் பண்ணுற கபாலின்னு ஒரு லேபர் வந்துட்டு வந்திருக்காங்க. அம்மா நீங்கள் வந்துட்டு தீபா அம்மா தானே அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. கார்த்திக் சார் எங்கள் கூட ஒரு தொழிலாளியாக வந்து வேலை பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா. என் பொ மூத்த பொண்ணுக்கு வந்துட்டு கல்யாணம் வச்சிருக்கேன், நீங்கள் தான் கார்த்திக் சார் எப்படியாவது கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் வரேன் அப்படின்ற மாதிரி தீபா வந்துட்டு சொல்லிடுறாங்க. அவரை வீட்டில் வந்து கூப்பிடணும் தாம்மா நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நீங்களே கோயிலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் கஷ்டப்பட வேணாம், நானே போய் அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிடுறேன். அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த சீனில் கார்த்தி வந்துட்டு பெட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு தீபா வர்றாங்க. என்னங்க எந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்க, நான் காலையில் வெள்ளனே எந்திரிச்சிட்டேன், நீங்கள் தான் எங்கே போனீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, எங்க நான் கோயிலுக்கு போயிருந்தேங்க, நான் வந்துட்டு கோவிலில் இந்த உங்கள் கூட வேலை பார்க்குறாருல கபாலி, அவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காக நாலு மணி நேரம் என்ன சார், ஓ என்ன வேலை வேணால் உங்களுக்காக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டியூட்டி பார்த்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு யோசித்து பார்க்குறாங்க. ஆமாம் ஆமாம் அவர் ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்ல, அவரோட மூத்த பொண்ணுக்கு இன்னைக்கு வந்துட்டு நிச்சயதார்த்தமாங்க, நம்மளை வந்துட்டு இன்வைட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வரணும்னு அவர் ரொம்ப ஆசைப்படுறாரு, நம்ம போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்ல, சரி போயிட்டு வந்துடலாம், இருங்க நான் போய் அம்மாட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கீழே வர்றாங்க. அபிராமி உட்காந்துருக்காங்க. அம்மா நம்ம கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க இல்லம்மா கபாலி அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நம்மக்கிட்ட அவர் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க. அவரோட பொண்ணுக்கு வந்துட்டு இன்னைக்கு நிச்சயதார்த்தமாமா, நான் போயிட்டு வந்துடவா, அவர் வந்துட்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக போப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்கள மாதிரி ஒரு ஆளுங்க இல்லாட்டினா நம்ம இந்த நிலமையில இருக்க முடியுமா, நீ போய் ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போகும்போது தீபாவையும் கூட்டு போ அப்படின்னு சொல்ல அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வர்றாங்க. அத்தை நம்ம எப்பேற்பட்ட ஆளுங்க, அவங்கள மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம போகலாமா அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ வேற ஒருத்தி வந்துட்டாளே சாவுகிராக்கி அப்படின்ற மாதிரி அவள் ஏதோ பேசிட்டு கிட பண்ணி போப்பா அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு விறுவிறுன்னு கிளம்பிடுறாங்க. தீபா கிட்ட போய் ஃப்ரெஷ்ஷாக அங்கே நம்ம கிளம்பணும் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு கிளம்புறாங்க. அடுத்து கார்த்தி கிளம்பி ரெடியாக நிற்க தீபாவும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. போகலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தீபா உள்ளே போயிட்டு வேறு சேரீ மாற்றிட்டு வர்றாங்க. என்னங்க அந்த சேரீ நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஒன்றா ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அத்தை கொடுத்த பட்டு சேலையை கட்டினா நல்லா இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கீழே ஒன்றா வர்றாங்க. கார்த்தி இந்தாப்பா இந்த கிஃப்ட்டை வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்துரு, இது நம்ம வீட்டு சார்பா அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஃபங்க்ஷனை வந்துட்டு கடைசி வரைக்கும் இருந்து நடத்தி முடிச்சுட்டு வாப்பா அப்படின்னு சொன்னதுமே சரி அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பூ பழம் எல்லாமே வாங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அந்த வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஆட்டோலேருந்து இறங்குனதுமே, வாங்க சார் வாங்க, நான் வீட்டுக்கே வந்து சொல்லணும்னு நினச்சேன், தீபா அம்மாவை கோவிலில் வச்சு பார்த்தேன், அப்படியே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் உட்காராங்க. இது எங்கள் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே இன்ட்ரோ கொடுத்து வைக்க, சரி இப்போ தட்டை மாற்றிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிச்சயதார்த்த பத்திரிக்கையெல்லாம் படிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் படிச்சு காமிச்சு தட்டை மாற்றுற நேரம் மாப்பிள்ளையோட அப்பா வந்துட்டு நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு அப்படின்ற மாதிரி நிறுத்துங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஷாக் ஆகி போய் பார்க்குறாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சம்மந்தி நம்ம தான் எல்லாத்தையும் பேசிட்டோம்ல அப்படின்னு சொல்ல, எல்லாத்தையும் பேசிட்டோம், ஆனால் இப்போ இந்த இடத்துல உனக்கு பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. மாப்பிள்ளைக்கு கூட அஞ்சு பவுன் போடணும் அப்படின்றாங்க. என்ன இது, என்னால் பத்து பவுன் தான் முடியும், என் பொண்ணுக்கு அதே கடனுக்குடனே வாங்கி தான் நான் பண்ணணும்னு சொன்னேன், திடீர்னு இவ்வளோ கேட்குறீங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மாப்பிள்ளை சொல்கிறாரு, அப்பா எனக்கு எதுக்குப்பா, நான் இவ்வளோ நாள் என்ன வாட்சி செயினோடலாம் அலைஞ்சனா அப்படின்னு சொல்ல, நீ சும்மா இருறா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தி சொல்கிறாங்க, என்னங்க அப்பா ஒன்று சொல்கிறீங்க இப்போ ஒன்று பேசுகிறீங்க, பாவம் அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொல்ல, என் பையன் பெரிய கம்பெனியில் சூப்பர்வைசரு, அவனுக்கு பொண்ணு கொடுக்க நான் நீனு போட்டு போட்டு நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கார்த்தி வந்துட்டு அந்த கபாலியை கூப்பிட்டு தனியாக போகிறாங்க. நீங்கள் வந்துட்டு அவங்க சொல்கிறதுக்கு ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, என்கிட்ட அவ்வளோ காசு இல்லை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. நான் வந்துட்டு கொடுக்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கபாலி வந்து சரின்னு சொல்ல நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடக்கு. அப்புறம் கார்த்தி வந்துட்டு அந்த மாப்பிள்ளையோட அப்பாவை தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. அவர் பாவம் சொன்ன சொல்ல வந்துட்டு மீறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவன் நான், இன்னொரு தடவை வந்துட்டு இப்படிலாம் பண்ணாதீங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தால் அப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்துட்டு வந்து இவங்க கொண்டு வந்திருந்தாங்கல்ல அந்த செயின், அதை வந்துட்டு தீபா பொண்ணு கழுத்தில் போட்டு வர்றாங்க. அப்புறமேட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து விடை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆட்டோவில் வரும்போது தீபா கார்த்தியோட அப்படியே தோள் மேலேயே சாஞ்சிட்டு வர, எனக்கு இப்படியே போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆசை தான், ஆனால் வயிறு பசிக்கும், தூக்கம் வரும், எல்லாமே பண்ணணுமே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இருக்குது, ஆனால் இப்போ கூட எனக்கு பசிக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடல அப்படின்றாங்க. நீங்கள் இன்னைக்கு பண்ண காரியத்தை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, அவர் வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலையில் வந்துட்டு நீங்கள் தானே காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்ல, நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செய்யலையே அப்படின்றாங்க. உதவி செய்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க, ஆனால் அது எந்த இடத்துல செய்கிறது தான் பெரிய விஷயம், அவருக்கு அது வந்துட்டு இது பெரிய உதவி தான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே கார்த்தி வந்துட்டு சரி வாங்க சாப்பிட்லாம், அந்த ஒரு ஹோட்டல் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னதுமே தீபாவும் வந்துட்டு போகிறாங்க. பார்த்தா சின்ன கடையாக இருக்குது. எங்க இது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்ல, எனக்கு இது ஓகே தான், இது என்னோட லிஸ்ட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஆசைகள் அப்படின்னு சொல்ல, கார்த்தி தீபா போய் உட்காடுறாங்க. அந்த சின்ன ஒரு பெஞ்ச் மாதிரி தான் இருக்குது. என்ன வேணும் அப்படின்னு கேட்க தோசை அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்லிடுற, தீபாவும் தோசை அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் ஆர்டர் கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சு.